திருக்குறள் இருக்குல்ல, அந்த திருக்குறளில் வெண்சீர் வெண்டளை உள்ள திருக்குறள் எத்தனை இருக்குது? திருக்குறள் அமைப்பில் இயற்சீர் வெண்டளை உள்ள திருக்குறள்கள் எத்தனை இருக்கிறது? இது கேள்வி. வெண்சீர் வெண்டளை உள்ள திருக்குறள் ஒன்று, ஒரே ஒரு திருக்குறள் வெண்சீர் வெண்டளை. யாதானும் நாடாமால் ஊராமால் என்றொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு, இந்த திருக்குறள். அப்புறம் இயற்சீர் வெண்டளை உள்ள திருக்குறள், இயற்சீர் வெண்டளை உள்ள திருக்குறள் 99 திருக்குறள் இருக்கு. 99 திருக்குறளில் இயற்சீர் வெண்டளை இருக்குது. இப்படி திருக்குறளில் நிறைய நிறைய விஷயங்கள். திருக்குறளில் யானையும் முயலும் உள்ள திருக்குறள் எது, யானையும் புலியும் உள்ள திருக்குறள் எது, இப்படிலாம் நிறைய ஒரு வித்தியாசமான கேள்விகளோடு உங்களை சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன் நான். அப்படி நீங்கள் வித்தியாசமான கேள்விகளை பார்க்கறதுக்கும் வித்தியாசமான விடைகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த காட்டுக்குள்ளே என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு, அதாவது திருக்குறள் காட்டுக்குள்ளே என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுப்போம். மிக ஒரு அற்புதமான வித்தியாசமான கோணத்தில் திருக்குறளை நாம் அணுக போகிறோம். அதில் நீங்களும் இணையணும் அப்படின்னீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வித்தியாசமான திருக்குறள்கள் நிறைய கேள்விகளும் விடைகளும் கிடைக்கும். ஓகேவா? அது மட்டும் இல்லை, இந்த சேனலில் ஊதும் சங்கை ஊதி வைப்போம், விடியும் போது விடியட்டும் அப்படிங்கிற கதைகளும் இருக்கும். பல தலைப்புகளில் ஒவ்வொரு நாளும் பிரித்து பிரித்து இந்த சேனலில் நிறைய புது செய்திகளை நீங்கள் பார்க்கலாம். Bye bye.